Hi friends, welcome to VIP Varshini channel. இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, சின்ன சின்ன பெட்டி கடையெல்லாம் ஒரு ரூபா முறுக்கு பார்த்துருப்போம். அந்த முறுக்கை தான் இன்னைக்கு நான் செஞ்சு காமிக்க போறேன். நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, என்னதான் அளவு ரேஷியோ அப்படி செஞ்சாலும் எனக்கு அந்த முறுக்கே வரவே மாட்டுது அப்படின்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். முக்கியமா வீடியோஸை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நீங்களும் இதே மாதிரி மெத்தட்ல உங்க வீட்டுல செய்ய முடியும். பணியாரக்கல்ல இவ்வளோ டேஸ்டியா முறுக்கு செய்ய முடியுமா? நீங்களே ஆச்சரியமா பார்ப்பீங்க. மேக்சிமம் முறுக்கு செய்யறதுக்கு முறுக்கு குழவி அதை வச்சுதான் நம்ம யூஸ் பண்ணுவோம். இந்த முறுக்குக்கு பால் கவர், எண்ணெய் கவர் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கோட டேஸ்ட்டு, மொறுமொறுப்பு தன்மை எல்லாமே சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஃபர்ஸ்ட் டைம் சேனலை பார்க்குறவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கொஞ்சம் கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும்போது ஆல் என்ற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நான் போடுற videos எல்லாமே உங்களுக்கு அந்த ஸ்பாட்ல வந்து சேரும். வாங்க வீடியோஸ்குள்ள போகலாம். முறுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி அளவு போடுவாங்க. நான் சொல்ற மாதிரி அளவுகளை செஞ்சு பாருங்க. பர்ஃபெக்டா மொறு மொறு முறுக்கு உங்க வீட்லயும் செய்யலாம். 1/2 கிலோ பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். சின்ன ஃபேமிலியில இருப்பாங்க, 1/2 கிலோவுக்கு அளவுக்கு முறுக்கோட ரேஷியோ தெரியாதுன்னு நினைக்கிறவங்க, நான் வந்து இன்னைக்கு 1/2 கிலோ அளவுக்கு தான் உங்களுக்கு எல்லாமே நான் சொல்லி கொடுக்க போறேன். 1/2 கிலோ பச்சரிசி மாவுக்கு 30 கிராம் உளுந்து, 30 கிராம் பொரிகடலை ரெண்டையும் ஈவனா நல்லா வறுத்துக்கலாம். கலர் மாற வரைக்கும் லைட்டா வறுத்தா போதும். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு வருங்க. அப்பதான் ஈவனா நமக்கு எல்லாம் கலர் மாறாம ஒரே மாதிரி லெவல்ல வறுத்து வரும். லைட்டா பிடிச்சு பாருங்க, அந்த பருப்பெல்லாம் சூடு வந்துச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு பிளேட்ல மாத்திக்கலாம். உளுந்து பொரிகடலை ரெண்டையுமே நான் ஒன்றா தான் வறுத்துருக்கேன். உங்களுக்கு தனித்தனியாக வறுக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வறுத்துக்கலாம். ஆறுனதுக்கு அப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்துக்கலாம். கொர கொரன்னு அரைச்சாலும் சரி, ஃபைன் பவுடர் அரைச்சாலும் சரி, நம்ம ஜலிச்சு தான் யூஸ் பண்ண போகிறோம். பட் ஆனால் அரைக்கும் போது நல்லா பவுடருமே அரைச்சிக்கோங்க, வேஸ்டேஜ் அதிகமாக போகாது. மாவெல்லாம் ஜலிப்போம் பாருங்க, அந்த ஜல்லடையில சேர்த்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கலாம். ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து ஜலிக்கும் போது அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் நமக்கு வராது. சப்போஸ் நீங்கள் ஃபைன் பவுடரை அரைக்கல, கொர கொரன்னு அரைச்சிட்டிங்கன்னா கொஞ்சம் வேஸ்டேஜ் உங்களுக்கு போக தான் செய்யும். திரும்பி கூட நீங்கள் மிக்சி ஜாரை சேர்த்து ஃபைன் பவுடரை அரைச்சி கூட ஜலிச்சுக்கலாம். அதே மாதிரி பருப்பெல்லாம் சூடு ஆறாமல் அரைச்சாலுமே ஃபைன் பவுடரை அரைச்சி எடுக்கவும் முடியாது. ஆறுனதுக்கு அப்புறம் ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்தீங்கன்னா அந்த அளவுக்கு வேஸ்டேஜ் நமக்கு அதிகமாக ஆகாது. முறுக்கு பண்ணுறதுனாலே முக்கியமான பொருள் பார்த்தீங்கன்னா பச்சரிசி மாவு தான். 2 கப் அளவு எடுத்திருக்கேன். இந்த 2 கப்போட அளவு ரேஷியோ பார்த்தீங்கன்னா 500 கிராம்ஸ், 1/2 கிலோ. இடியாப்ப மாவு, கடையில் விற்கிற பச்சரிசி மாவு பாக்கெட், எந்த மாதிரி பாக்கெட் மாவுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக அரிசியாக வாங்கிட்டு வந்து காய வச்சு அரைச்சி நம்ம ரெடி பண்ணி வச்சிருப்போம் பாருங்க, அந்த மாவு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் எப்பவுமே அந்த மாதிரி தான் அரைச்சி மொத்தமாக எடுத்து வச்சிருக்குவேன். தேவைப்படும் போது அப்பப்போ snacks யூஸ் பண்ணிக்குவேன். ஜலிச்சு வச்ச பாருங்க, பொரியலில் உளுந்த மாவு ரெண்டையும் சேர்த்துக்கலாம். டேஸ்ட்டு ஃப்ளேவருக்காகவும் கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் 1/4 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். உப்பு தேவையான அளவுக்கு. ஆயில், பட்டர் எது வேணாலும் ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. பட்டர் சேர்க்குற மாதிரி இருந்தால் ஒரு ஸ்பூன் மட்டும் ஹீட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஆயில் சேர்க்குறேன், 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்து நல்லா ஹீட் ஆகணும். மாவுல நம்ம இதை ஊற்றும் போது சுருன்னு நல்லா நொர நொறையா வரணும். அந்த அளவுக்கு சூடாக இருந்தால் தான் நமக்கு அந்த முறுக்குல வந்து கிரன்ச்சினஸ் நமக்கு அப்படியே இருக்கும். சூடாக இருக்கிறதுனால கையை போடாமல் ஸ்பூனை போட்டு ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து மாவை ஃபுல்லாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம்.
ஈவனாக எல்லா பக்கமும் அந்த ஆயில் எல்லாம் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி மாவை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எல்லா முறுக்குமே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவை ஃபுல்லாக இப்போ பிசைஞ்சு எடுத்துக்க போகிறோம். இதே மெத்தடில் நீங்கள் முறுக்கு குழவி பண்ணுற மாதிரி இருந்தால் நார்மலான அந்த லூஸாக இருக்கிற மாதிரி மாவு ரெடி பண்ணிக்கோங்க. ஆயில் கவர் யூஸ் பண்ணுறதுனால மாவு வந்து இன்னுமே கொஞ்சம் நல்லா லூஸாக இருந்தால் தான் நம்ம அழுத்தி ப்ரெஸ் பண்ணி புளியும் போது நமக்கு ஃப்ரீயாக வரும் அந்த கவர்லேருந்து. இல்லைன்னா கொஞ்சம் நமக்கு கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால கொஞ்சம் நல்லா லூஸாகவே பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நிறைய பேருக்கு வந்து அச்சுக்குள்ளெல்லாம் முறுக்கு மாவை போட்டு புளியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். எனக்கு அதேமாதிரி ஷேப்பு வரவே மாட்டேதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுவாங்க. முக்கியமாக பிகினர்ஸ்க்கு வந்து நான் என்னதான் முறுக்கு பண்ணாலும் எனக்கு அந்த ஷேப்பே வரவே மாட்டேதுன்னு நினைப்பாங்க. ஆனால் நான் செய்கிற மாதிரி மெத்தடில் பண்ணி பாருங்களேன், உண்மையிலே முறுக்கு போட தெரியாத உங்களுக்கே சூப்பராக முறுக்கு போட வரும். மாவு எல்லாமே பிசைஞ்சு வச்சாச்சு. ஆஃப் அன் அவர் இதை அப்படியே ரெஸ்ட் விட்டுருவோம். ஒயிட் கலர் துணி ஈரம் பண்ணிட்டு அந்த மேலாப்பில் நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். பிளேட் எது வேணாலும் போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. மாவோட ஈரத்தன்மை காயக்கூடாது, அவ்வளோதான். ஆஃப் அன் அவர் மேலேயே ஆயிடுச்சு. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ரெஸ்ட் விட்டு அதுக்கப்புறம் செய்கிறோம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் முறுக்கு குழவையை யூஸ் பண்ணி அச்சில் கூட முறுக்கு புழிஞ்சு செய்யலாம். நான் வந்து ஆயில் கவர் தான் யூஸ் பண்ணுறேன். ஆயில் கவர் தான் யூஸ் பண்ண கிடையாதுங்க, பால் பேக்கெட் கவர். உங்களுக்கு என்னெல்லாம் யூஸ் அண்ட் த்ரோ கவர் இருக்கோ அந்த கவர்லாம் யூஸ் பண்ணி கூட நீங்கள் இப்படி பண்ணிக்கலாம். கையில் அழுத்தம் கொடுக்காத அளவுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே மாவு கம்மியாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு லப்பர் பேண்ட் போட்டு ஃபுல்லாக அந்த கார்னர் க்ளோஸ் பண்ணிட்டு கார்னரை சிசரால் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போதான் மாவு நமக்கு ஃப்ரீயாக வெளியில் வரும். பணியாரக்கல்ல தான் முறுக்கு செய்ய போகிறோம். இப்போ ஊற்றுற எண்ணெய் தான். இதுக்கப்புறம் நம்ம எண்ணெயை ஊற்றவே மாட்டோம். இந்த ஒரு குழி எண்ணெயிலே நமக்கு ஃபுல்லாகவே அந்த முறுக்கை சுட்டு முடிச்சிடலாம். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிடுங்க. முறுக்கு புளியும் போது லைட்டாக ப்ரெஷர் பண்ணி பண்ணிங்கனாலே போதும், சூப்பராக நமக்கு ஷேப்பாக வந்துடும். அந்த முனியில் மட்டும் லைட்டாக கையை வச்சு இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இந்த மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுத்தீங்கன்னா குட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு லைக் பண்ணி சாப்பிட்டே இருப்பாங்க, நிறைய சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நீங்கள் திரும்பி போட்டுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். எங்கள் வீட்டில் இருக்கிற ஹிட்ஸும் நான் செய்ய ஆரம்பிச்சேன்னு போதும் கம்ப்ளீட் பண்ணி முடிக்கல, இருங்க தம்பி அப்புறம் தானே சொன்னாலும் கேட்கவே மாட்டேன்னாங்க. எனக்கு வேணும்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க ஒரு பக்கம். நீங்கள் ஒரு பக்கம் சாப்பிடுங்கப்பா, நான் ஒரு பக்கம் போட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி போட்டுட்டு இருந்தேன். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு தான் அந்த முறுக்கை குக் பண்ணணும். ஹையில் வச்சிடாதீங்க, வேகவே வேகாது. முறுக்கு நமுத்த மாதிரி தான் இருக்கும், கிரன்ச்சினஸ் இருக்கவே இருக்காது. அஸ் யூஷுவல் நம்ம எப்படி ஆயில் நிறையா ஊற்றி முறுக்கு பொரிப்போமோ அதே மாதிரி தான் அந்த பணியார சட்டியில நம்ம முறுக்கு பொரிக்கிறோம். ஸ்டவ்வை ஃபுல்லாக ஸ்லோ பண்ணிட்டு 2 நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி ஸ்டிக்கால் ஃபுல்லாக திருப்பி திருப்பி விடுங்க. ஒரே பக்கமாக விட்டுறாதீங்க, நல்லா குக்கான மாதிரி இருக்கும், திரும்பி இன்னொரு பக்கம் வேகாத மாதிரி இருக்கும். அதனால மாற்றி மாற்றி 2 நிமிஷம் கூட கரண்டியால் திருப்பி திருப்பி விடுங்க. கிட்டத்தட்ட அந்த முறுக்கு குக்காகி வர்றதுக்கு ஆஃப் அன் அவர் கிட்டேயாவது ஆகிடும். ஏன்னா ஸ்லோலேயே வச்சு குக் பண்ணும்போது தான் முறுக்கு நல்லா க்ரன்ச்சினஸாகவும் இருக்கும். ஹையில் வச்சிட்டிங்கன்னா நமுத்த மாதிரி இருக்கும், கலர் நல்லா மாறிடும். ஆனால் உள்ளே குக் ஆகவே குக் ஆகாது. நல்லா கலர் மாறிடுச்சு. ஆயில் வந்து ட்ரை பண்ணிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த முறுக்கை வந்து பனியார சட்டியில் போட்டுட்டு நீங்கள் என்ன வேலை வேணாலும் பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸி, டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம்.
நான் என்னதான் சொன்னாலும் நீங்க நம்ப மாட்டீங்க. இந்த முறுக்கோட கிரன்ச்சினஸ் நீங்களே பாருங்க, அசந்து போயிடுவீங்க. டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். மொறு மொறுப்பு தன்மை அதை விட சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு புதுசு புதுசா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஒரே வாயிலே ஒரு வா முறுக்கா அப்படியே சாப்பிட்டு முடிச்சிடுவாங்க. உங்க வீட்டுல இதே மாதிரி மெத்தட்ல செஞ்சு பாருங்க. பார்த்துட்டு கமெண்ட்ல எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. அளவுக்கு ரேஷியோ ஏதாவது டவுட் வேணும்னா சொல்லுங்க, கமெண்ட்ல ரிப்ளை பண்றேன். இன்னைக்கு என்னோட ஸ்டைலில் உங்களுக்கு நான் பணியாரக்கல்ல ஈஸியான மெத்தடில் murukku செஞ்சு காமிச்சிருக்கேன். கம்மியான அளவுகளோட உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னோட videos உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. Thank you friends.